வணக்கம் மக்களே. அமெரிக்காவில் ஹூஸ்டனில் மீனாட்சி அம்மன் கோவிலில் மீனாட்சி அம்மனுக்கும் ஆண்டாளுக்கும் நடந்த அபிஷேகம், அலங்காரம், ஊஞ்சல், ஊர்வலம் எல்லாத்தையும் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம் வாங்க.
ஆண்டாள் அரங்கற்கு பண்ண திருப்பாவை பல்பதிகம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே திருப்பாவை பாடி அருள வல்ல பல்லுடையாய் நாடினி வேங்கடவர்க்கென்னை விதியென்ன இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. மார்கழி திங்கள் மதிநிறையோர் எம்பாவாய். ஓங்கி உலகளந்த உத்தமன் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கயல்புகழ பூங்குவளை போதில் பொலிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பத்தி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆத்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து வாழியந்தோளுடை சீர்த்த முலை பத்தி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் எங்கும் மானை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பெண்ணே. காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாசனருங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசை படுத்த கையரவம் கேட்டிலையோ நாயக பெண் பிள்ளாய் பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோ எம்பாவாய். நோக்குச் சுவர்க்கம் புரிகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசத்திரவாதார் நாற்றத்துழாய் முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகரணனும் தோற்றம் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ. ஆற்ற அனந்தல் உடையாய் அருந்தார் எழுந்திராய் ஈரென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோ பாவாய். இங்கு பரிசுரைப்பார் இரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலா எங்கும் திருவருள் பெற்று இன்புருவர் எம்பாவாய். கோதை சிறந்த ஊர் கோவிந்தன் வாழும்.
எழில் பங்கவி விளங்கு சிவசங்கரி சகசிரதள புஷ்பமிசை வீற்றிருக்கும் நாரணி மனாதீத நாயகி குணாதீத நாதாந்த சக்தி என்று உன்னாமமே உச்சரித்திடும் அடியார் நாமமே நான் உச்சரிக்க வசமோ.
வாழுமோர் சோதிமணி மாடம் தோன்றுமோர் நீதியால் நல்ல பக்தர் வாழுமோர் நான்மறைகளோதுமோர் வில்லிபுத்தூர் வேதக்கூனோர் பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோதை tamil ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. திருவாடிப்பூரத்தில் ஜகத்தும் எத்தாழ்வாழியே.
ஆடினாள் ஊஞ்சலாடினாள் மீனாட்சி ஊஞ்சலாடினாள் உல்லாசமாய் ஆண்டாளுடன் ஊஞ்சலாடினாள். ஆடிப்பூரத்தில் அவதரித்தவள் ஊஞ்சலாடினாள். சூடி கொடுத்த சுடற்கொடியுடன் ஊஞ்சலாடினாள். ஊஞ்சலாடினாள் ஆண்டாள் ஊஞ்சலாடினாள்.
உல்லாசமாய் மீனாட்சியுடன் ஊஞ்சலாடினாள். தென்மதுரை தமிழரசி ஊஞ்சலாடினாள். ஹியூஸ்டனிலும் நின்று வந்தவள் ஊஞ்சலாடினாள். தென்மதுரை தமிழரசி ஊஞ்சலாடினாள். ஹியூஸ்டனிலும் குடி புகுந்தவள் ஊஞ்சலாடினாள்.